கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, முகநூல் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் தொடர்ந்து சிந்தனை செய்து வருகின்ற எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் முதல் 14 வரையான வசனங்களை நான் உங்களோடு தியானத்தின் மூலமாக விவரிக்க விரும்புகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இதற்கு முன்பு கொடுத்து வந்த அந்த முகநூலும் முகநூலின் பக்கங்களும், முகநூல் பைபிள் ட்ரூத்ஸ் என்கிற முகநூல் தடை செய்ய முடக்கப்பட்டிருக்கிறது. யார் அதை முடக்கிறார்கள், என்ன காரணம் என்றொன்றும் புரியவில்லை. ஆகவே இது இன்னொரு முகநூல் ஐடியின் வழியாக நான் இந்த முகநூல் ஐடியை பயன்படுத்தாமல் இருந்தேன். Burning Torch fiery tongues, எரிகிற தீவட்டி நெருப்பு நாவுகள் என்கின்ற ஒரு முகநூலின் பக்கம் வழியாக இந்த செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மனம் விருப்பம் உள்ள சகோதர சகோதரிகள் இந்த செய்திகளோடு இணைந்திருக்கலாம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தூரத்தில் இருக்கிறவன் கொள்ளை நோயால் சாவான், சமீபத்தில் இருக்கிறவன் பட்டயத்தால் விழுவான், மீதியாயிருந்து முற்றுகை போடப்பட்டவன் பஞ்சத்தால் சாவான். இப்படி அவர்களில் என் உக்கிரத்தை தீர்த்து கொள்ளுவேன் என்று தேவனாகிய கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கனிடத்திலே சொல்லுகிறார். இதை அவர்களுக்கு அப்படியே இந்த மக்களினங்களுக்கு கூறி அறிவிக்க வேண்டும் என்று அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வசனத்தை முதல் பகுதியை விவரிக்கின்ற போது கடந்த நாளிலே அந்த பழைய முகநூலின் பக்கத்தில் செய்தியை கொடுத்து கொண்டிருந்த போது நெட் ப்ராப்ளம் காரணமாக தடை ஏற்பட்டபடியினால் இந்த செய்தியை இன்றைய தினத்தில் இந்த புதிய முகநூலிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
தூரத்தில் இருக்கிறவன் கொள்ளை நோயால் சாவான், சமீபத்தில் இருக்கிறவன் பட்டயத்தால் விழுவான், மீதியாயிருந்து முற்றுகை போடப்பட்டவன் பஞ்சத்தால் சாவான். இப்படி அவர்களில் என் உக்கிரத்தை தணித்துக் கொள்ளுவேன், தீர்த்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தை விவரிப்பதற்காக ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரையான வசனங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். சற்று ரத்தன சுருக்கமாக. ஆண்டவரை பலிபீடத்தின் மேல் நிற்க கண்டேன். ஆண்டவர் வானுலக பலிபீடத்தின் மேல் நிற்கிறார். அவர் நீ வாசல் நிலைகள் அசையும்படி பொதிகையை அடித்து, அவர் ஆமோஸ் தீர்க்கதரிசியினிடத்திலே சொல்லுகிறார், அல்லது அந்த ஸ்தானத்திலே ஆசாரிய கர்த்தருடைய பலிபீடத்தண்டை பலிபீடத்திற்கு முன்பாக நிற்கிற தேவன் பலிபீடத்திற்கு மேல் நிற்கிறார். பலிபீடத்திற்கு முன்பாக நிற்கிற அந்த உடன்படிக்கையின் தூதனிடத்திலே சொல்கிறார், வாசல் நிலைகள் அசையும்படி பொதிகையை அடித்து அவர்கள் எல்லாருடைய அவைகளை அவர்கள் எல்லாருடைய தலையின் மேலும் விழவுடைத்து போடு. இந்த பொதிகை என்பது தேவன் வானத்தில் இருக்கிறார், நாம் பூமியில் இருக்கிறோம். தேவனால் தமது சாயலாகிய மகிமையின் ஒளியின்படியாகவும் தமது ரூபமாகிய தோற்ற வடிவத்தின்படியாகவும் படைக்கப்பட்ட மனித இனம் தேவனுடைய பாதப்படியாகிய இந்த பூமியிலே வைக்கப்பட்டிருந்தார்கள். பூமியின் ஜனங்களுடைய அக்கிரமத்தின் மிகுதியினால் கர்த்தர் தம்முடைய உக்கிர கோபத்தினால், கடும் கோபத்தினால் இந்த பூமியை அழிக்கும்படி திட்டமிடுகிறார். அதற்குரிய ஆயத்த நிலைதான் இது. அவர் சொல்லுகிறார், பலிபீடத்தின் முன்பு நிற்கிற உடன்படிக்கையின் தூதனை பார்த்து, இங்கே ஆமோஸ் தீர்க்கதரிசியினிடத்திலே சொல்லப்பட்டதாக எழுதப்பட்டிருக்கிறது, நீ அந்த தூதனிடத்தில் நீ பொதிகையை அடித்து வாசல் நிலைகள் அசையும்படி பொதிகையை அடித்து அதை அவர்கள் எல்லாருடைய தலையின் மேலும் விழ உடைத்து போடு. இந்த பூமியினுடைய தூணாதாரத்தை அடிக்க சொல்கிறார். பொதிகை என்றால் ஆங்கில வேதாகமம் the pillars of the temple என்றும் the pillars of the earth என்றும் கூறுகிறது. தமிழ் வேதாகமம் அதை பொதிகை என்று, அந்த pillars of the temple or pillars of the earth என்பதை பொதிகை என்று மொழிபெயர்த்திருக்கிறது.
பொதிகை என்பது அல்லது போதிகை என்பது இந்த பூமியினுடைய தூணாதாரம். தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியை மனித குடியிருப்புக்காக செய்து படைத்து இந்த பூமியின் சமுத்திரத்தின் தண்ணீர்களின் நடுவிலே நிலைநிறுத்துகின்ற போது அதற்கு ஒரு கோடிக்கல் என்கிற மூளைக்கல்லை வைத்திருக்கிறார். ஒரு தூணாதாரத்தை வைத்திருக்கிறார். பூமியை சுற்றிலும் தண்ணீர் இருக்கிறது. அந்த தண்ணீரின் மகா ஆழங்களுக்குள்ளே அது இன்னும் அளவிடப்படவில்லை, எந்த விஞ்ஞானியாலும் அளவிடப்பட முடியவில்லை. பூமியின் தூணாதாரத்தில் இருக்கிற தண்ணீரின் ஆழங்களை எவரும் இன்னும் அளவிட்டதில்லை. நீங்கள் வேணும்னா போய் சர்ச் பண்ணி பாருங்க. அருமையானவர்களே, அந்த ஆழங்களிலே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிற மாபெரும் மலை ஒன்று, அதை தமிழிலே மலைய மலை என்பார்கள் அல்லது பொதிகை மலை என்பார்கள். அது பூமியினுடைய தூணாதாரம். நாம் வீடு கட்டுகிற போது வீட்டிற்கெல்லாம் மூளைக்கல் வைக்கிறோம் இல்லையா? அதுபோல பூமியை தேவன் மனித குடியிருப்புக்காக செய்து படைத்த போது கர்த்தர் ஒரு தூண், மாபெரும் மலையை சமுத்திர ஆழங்களின் அடியிலே பூமியினுடைய தூணாதாரமாக கோடிக்கல்லாக நிலைநிறுத்தினார். யோபுவின் புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 4 முதல் 7 வரையான வசனங்களில் இதை குறித்த செய்திகள் இருக்கிறது. நான் அவைகளை முன்பே விவரித்திருக்கிறேன். இங்கே இந்த இடத்தில வாசல் நிலைகள் அதிரும்படியாக பொதிகை அடித்தவர்கள் எல்லாருடைய தலையின் மேலும் உள்ள உடைத்து போடு என்றால், இந்த பூமியினுடைய தூணாதாரத்தை அடித்து நொறுக்கி அந்த பூமியை அல்லது கோவில்களை, டெம்பிள்ஸ், கோவில்களின் தூணாதாரங்களை வாசல் நொறுக்கி அடித்து வாசல் நிலைகளும் மேல் மாடி மச்சுப்பாவிய பெருங்கற்களும் காங்கிரீட்டுகளும் மரங்களும் தூண்களும் அனைத்தும் கீழே இருக்கிற ஜனங்களின் மேல் விழ உடைத்து போடு என்று சொல்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கோவிலை அடித்தால் அந்த கோவிலை சுற்றி இருக்கிற அல்லது கோவிலுக்குள் இருக்கிறவர்களுக்குத்தான் அழிவு. இங்கே பூமி, பில்லர்ஸ் ஆஃப் the earth, பூமியாகிய இந்த மனித குடியிருப்பை முற்றிலுமாக தகர்த்து போட நினைக்கிறார்.
அவைகளுக்கு பின்னால வரும், அவர்களுக்கு பின்னாக வரும் மீதியானவர்களை நான் பட்டயத்தினால் கொன்று போடுவேன் என்று சொல்லுகிறார். யார் கொல்லுவாரா? கர்த்தரே கொன்று போடுவேன் என்று சொல்லுகிறார். பூமி நிலை தடுமாறி அதன் தூணாதாரங்கள் அடிக்கப்பட்டு பூமி தவிடுபடியாகி ஒரு சின்ன பின்னமாகி ஒரு கட்டிடம் நிலைகுலைந்து விழுவது போல் பூமியானது நிலைகுலைந்து தகர்க்கப்படும் போது அதில் இருக்கிற குடிமக்கள் அனைவரும் சிதறி ஓடி அந்த இடிபாடுகளுக்குள்ளே சிக்கி அழிந்து போவார்கள். தப்பி மீதியாயிருக்கிறவர்களை கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவர்களை பட்டயத்தினால் கொன்று போடுவேன். இந்த பட்டயம் என்பதற்கு ரெண்டு விதமான அர்த்தங்கள். பட்டயம் என்றால் வாள், இன்னொன்று கொள்ளை நோய், யுத்தம், நிலநடுக்கம், பூமி அதிர்ச்சி, புயல், பெருவெள்ளம், பெய்மழை, பஞ்சம், பட்டினி, இவைகளினால் கொன்று போடுவேன் என்று சொல்கிறார். உங்களுக்கு தெரியும், 2004ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி நடுராத்திரியிலே, 25ஆம் தேதி அதிகாலையிலே கிறிஸ்துமஸ் அன்று நடந்த மாபெரும் சுனாமி பேரழிவை குறித்து, அது இந்த பூமியின் தூணாதாரத்தை சுற்றிலும் அடுக்கப்பட்டிருக்கிற பூமியின் அடி சமுத்திரத்தின் அடி ஆழங்களிலே நிலைப்படுத்தப்பட்டிருக்கிற அஸ்திபார கற்கள் 5 அல்லது 8 அஸ்திபார கற்களை, தட்டுக்களை, பெரும் பாறை தட்டுக்களை தேவன் அது இணைக்கப்படுகிற இடத்திலே அடித்திருக்கிறார். 19 ஆண்டுகள் முடிகிறது. அருமையானவர்களே, அதனால் ஏற்பட்டதுதான் சுனாமி. இங்கே பூமியின் தூணாதாரத்தை அடிக்கப் போகிறார். தூணாதாரம் எங்கே இருக்கிறது? பூமியின் தென்கோடியிலே, நாம் வாழுகிற தமிழகத்தின் தென்கோடியிலே, குற்றாலம் மலைப்பகுதிகளிலே இருக்கிறது பொதிகை மலை என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பூமியின் தூணாதாரத்தை அடித்தால் இந்த ஒட்டுமொத்த பூமி உருண்டையும் தன் வழிப்பாதையை விட்டு விலகி தடுமாறி குலைந்துவிடும், உருக்குலைந்துவிடும். அந்த நிலையைத்தான் தேவன் செய்ய விரும்புகிறார்.
அப்பொழுது சிறு சிறு பூமி அதிர்ச்சிகள், நிலநடுக்கங்களிலே, குலுக்கங்களிலே பல நூறு பேர், பல ஆயிரம் பேர், பல பல லட்சம் பேர் சாகடிக்கப்படுகிறார்கள் இல்லையா? இங்கே கர்த்தர் சொல்லுகிற இந்த நிகழ்விலே நான் முன்பும் சில செய்திகளிலே சொல்லியிருக்கிறேன். அந்த நாளிலே, கர்த்தருடைய கடும் கோபத்தின் நாளிலே பூமி தன் இடத்தை விட்டு நீங்கும்படி அதன் தூணாதாரங்களை கர்த்தர் அடிக்கிற அந்த நாளிலே ஒரே நாளிலே 80 லட்சம் பேர் சாகடிக்கப்படுவார்கள் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது இன்றல்ல, நேற்றல்ல, 2 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிப்படுத்தப்பட்ட ஒரு செயல். அந்த கர்த்தருடைய கடும் கோபத்தின் நாள், உக்கிர கோபத்தின் நாள், பற்றி எரிகிற கோபத்தின் நாள் வருகிற போது பூமியை அவர் நிலைகுலைய செய்கின்ற அந்த நாளிலே, ஒரு நாளிலே 24 மணி நேரங்களுக்குள்ளே 40 முறை, ஒவ்வொரு முறையும் 40 நொடிகள் வீதம் பூமி குலுக்கப்படுகின்ற போது, தன் இடத்தை விட்டு நீங்கி அசைய பண்ணப்படுகின்ற போது, ஏறக்குறைய 80 லட்சம் பேர் ஒரே நாளிலே இந்த பூமி முழுவதிலும் சத்தம் அடிவார்கள் என்பது வெளிப்படுத்தப்பட்ட உண்மை. என்னுடைய கற்பனை ஒன்றுமில்லை. அருமையானவர்களே, அதிலே மீதியாய் வருகிறவர்களை நான் பட்டயத்தினால் கொன்று போடுவேன். பட்டயம் என்பது பஞ்சம், கொள்ளை நோய், பெய்மழை, பெருவெள்ளம் முதலானவைகள், கடும் புயல்கள் முதலானவை, கல்மழை முதலானவைகள், இடி மின்னல் முதலானவைகள், இவைகளினால் கொன்று போடுவேன் என்று சொல்கிறார். அவர்களில் ஓடுகிறவன் ஒருவனும் தப்புவதும் இல்லை, அவர்களில் தப்புகிறவன் ஒருவனும் ரட்சிக்கப்படுவதும் இல்லை. என்ன, உயிர் பிழைக்க தப்பி ஓடுகிறவர் ஒருவரும் ரட்சிக்கப்படுவதும் இல்லை, தப்பி மீந்திருக்க போவதும் இல்லை. அவர்கள் பாதாள பரியந்தம் தோண்டி பதுங்கிக் கொண்டாலும் என் கை அவ்விடத்திலிருந்து அவர்களை பிடித்து கொண்டு வரும். பாதாள பரியந்தம் என்றால் பூமியின் அடியாளங்களிலே அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் பூமியின் அடியாளங்களை, பாதாளத்தை தோண்ட முற்பட்டார்கள். ஆனால் யாராலும் 1 கிலோமீட்டர் கூட போக முடியல. ஆனா ரஷ்யா 10 கிலோமீட்டர் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர்கள் பூமியை துளையிடும்படியாக உருவாக்கின அனைத்து உலோகம் இயந்திரங்களும்